அலைக்கும். என் பேர் அபுசாலி, லால்பேட்டை. ஜக்காத் சம்பந்தப்பட்ட கேள்வி. விவசாய விவசாயம் செய்யக்கூடியவர், சுய தொழில் செய்யக்கூடியவர், ஒரு அரசு ஊழியர், இவர் ஜக்காத்தை எப்படி பிரித்து கொடுக்கறத விகிதாச்சார அடிப்படையில் விளக்கவும்.
அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஒரு விவசாயி எப்படி அவர் ஜக்காத்து கொடுக்கணும், ஒரு தொழில் செய்யறவர் எப்படி ஜக்காத்து கொடுக்கணும், ஒரு அரசு ஊழியர் எப்படி ஜக்காத்து கொடுக்கணும்னு அவர் கேட்கிறார். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு தனி ஜக்காத்து இருக்கிறது. என்ன ஜக்காத்து? விளையிற பொருள் இருக்குல்ல, விவசாயம் என்று இருந்தால் விளையிற பொருளுக்கு தகுந்தவாறு என்ன செய்யணும், ஜக்காத்து கொடுக்கணும். அந்த விளையிறது ரெண்டாக பிரிக்கப்படுது மார்க்கத்துல. விவசாயத்துல விளையிற பொருள் இருக்குல்ல, அது இரு வகை இருக்கிறது. ஒரு வகை என்ன, நம்மளே தண்ணி பாய்ச்சி அதுக்கு ஆள் போட்டு அதுக்கு கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணக்கூடியதும் இருக்கிறது. மானாவாரியா உளுந்து பயர் மாதிரி முளைக்கக்கூடியதும் இருக்கிறது. அது அதிகமா ரிஸ்க் எடுக்காம மழை பேஞ்சி மழை பேஞ்சி மழையில முளைக்கக்கூடிய பயிர்களும் இருக்கிறது. நம்ம தண்ணி பாய்ச்சி தான் முளைக்கக்கூடிய நெல் மாதிரியான பொருள்களும் இருக்கிறது. வானம் பொழிந்து நீங்க காசு செலவழிச்சு தண்ணி பாய்ச்சாம அந்த மழை பெஞ்சதுலயே உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு வகையான விவசாயத்திற்கு தனி ஜக்காத்து. நீங்க செலவழிச்சு விவசாயம் பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு தனி ஜக்காத். எப்படி ஜக்காத்து? அதுல என்னன்னு கேட்டா உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுல பத்துல ஒண்ணு கொடுத்துடணும். இதுல செலவு பண்ணாம ஒரு கஷ்டப்படாம மழை பெஞ்சு உற்பத்தி ஆகுதுன்னு வைங்க, நூறு மூட்டை வந்தா பத்து மூட்டை என்ன பண்ணிடணும், ஜக்காத்தா கொடுத்துடணும். அதிகமான பெர்சன்டேஜ் இது விவசாயத்துக்கு. பத்து சதவிகிதத்தை வந்து என்ன செய்யணும், ஜக்காத்தா கொடுத்துடணுங்க. எதுக்கு இது? இது செலவழிக்காம தரும் பொழுது கஷ்டப்பட்டு செலவழிக்கிறீங்களா அஞ்சு சதவீதம், இருபதுல ஒண்ணு. அஞ்சு சதவீதம்னா இருபது மூட்டைக்கு என்ன செய்யணும், ஒரு மூட்டை கொடுக்கணும். நூறு மூட்டை இருந்தா அஞ்சு மூட்டை கொடுக்கணும். இது நூறு மூட்டை இருந்தா பத்து மூட்டை கொடுத்துடணும். ஜக்காத்துடைய அளவு என்னன்னு கேட்டா விவசாயத்தினுடைய வருமானத்திற்கு வந்து அதுக்கு அதுல வந்து இதுக்கெல்லாம் கிடையாது. அழுகிற பொருள் இருக்கு பாத்தீங்களா, தக்காளி, திராட்சை, இந்த மாதிரியான பொருள்கள் வந்து அதுல வராது. அழுகும் பொருள்கள் தவிர மற்ற பொருள்கள்ல வந்து உங்களுக்கு என்ன இருக்கு, பத்து சதவீதமும் ஐந்து சதவிகிதமும் ஜக்காத்து இருக்கிறது. இது தவிர மற்ற தொழில் வருமானமா இருந்தாலும் சரி, வேற மாதிரி சம்பள வருமானமா இருந்தாலும் சரி, அல்லது சொத்து பத்தாக இருந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் ரெண்டரை பெர்சன்ட். இது பத்து அஞ்சுன்னு வந்துருச்சா, மீதி உள்ள எல்லாத்துக்குமே எத்தனை கொடுக்கணும், நூத்துக்கு இரண்டரை.
உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் உங்களுக்கு வந்து வருமானம் வந்தால் அதுல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்ன செய்யணும், ஜக்காத்தாக கொடுத்து விட வேண்டும். இது வந்து மத்த அதே மாதிரி நகை நட்டு சொத்து பத்து வீடு இருக்குது, ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு வீடு இருக்குதா, இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு என்ன செய்யணும், அதுக்குரிய ஜக்காத்தை கொடுத்துடணும். அப்ப அந்த மாதிரி ரெண்டரை பெர்சன்ட் கணக்கு கணக்கு எவ்வளவு, இரண்டரை சதவீதம் நீங்கள் ஜக்காத்து கொடுக்கணும். ஒரு அரசு ஊழியராகவே இருக்கிறீங்க, அதுல உங்களுக்கு ஒரு பெரிய தொகை பணம் வருது உங்க தே ஆனா தேவைக்கு போகலதான் ஜக்காத்து, மிஞ்சினதுக்கு தான் ஜக்காத்து, வாங்குற தின்னுபுட்டாக்கு ஜக்காத்து இல்ல. ஜக்காத்து என்பது பத்தாயிரம் ரூபாய் ஒரு ஆளுக்கு சம்பளம் வருது, பத்தாயிரம் ரூபாயும் சரியா முடிஞ்சு போயிடுது, இவருக்கு ஜக்காத்து கிடையாது. முடிஞ்சது போக மிச்சமா இருக்கும்ல, அதுக்கு தான் ஜக்காத். அவருடைய தேவைக்கே அது உள்ளதா இருக்குமே ஆனால் அதுக்கு என்ன செய்ய வேண்டியது இல்ல, அதுக்கு ஜக்காத்தை கொடுத்துட்டு அவர் தேவையை நிறைவேற்ற அவர் வாங்குற ஆளா போயிடுவாரு. அவர் இருக்கிற காசை அவர் தேவைக்கு சரியா இருந்தா அவர் கொடுக்கிற ஆளா இருக்க மாட்டாரு, அவர் ஜக்காத் வாங்குற ரேஞ்சுக்கு வந்துருவாரு. அப்ப நீங்கள் உங்களுடைய தேவைகள் பூர்த்தியானது போக கூடுதலாக உங்கள்கிட்ட என்ன தொகை இருக்கிறதோ, என்ன காசு இருக்கிறதோ, என்ன ரொக்கம் இருக்கிறதோ அதை கணக்கு பண்ணி இரண்டரை சதவீதம் கொடுக்கணும். ஒரு டைம் கொடுத்தால் போதும். ஒரு பத்து லட்ச ரூபாய் கையில இருக்குது, அதுக்கு வந்து இருபத்தஞ்சு பெர்சன்ட் ரெண்டரை பெர்சன்ட் கொடுத்துட்டீங்க. அடுத்த வருஷம் நீங்க உங்களுடைய கணக்கு பண்ணி பாக்குறீங்க, பன்னெண்டு லட்ச ரூபாய் இப்ப இருப்பு இருக்கிறது, இந்த ரெண்டுக்கு கொடுக்கணும். பத்துக்கு ஏற்கனவே கொடுத்துட்டதுனால ரெண்டு ரெண்டு லட்சம் கூடுதலா உங்களுக்கு வந்திருக்குல்ல, இந்த கூடுதலா வந்த ரெண்டு லட்சத்துக்கு வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் என்ன செஞ்சிருந்தேன் ஜக்காத்து கொடுத்தா பன்னிரெண்டு உங்களுக்கு வந்து தூய்மையான பொருளாயிரும். அடுத்த வருஷம் கணக்கு பாக்குறீங்க இருபது லட்சம் ரூபாய் இருக்குது, இந்த எட்டு லட்சத்துக்கு கொடுக்கணும். இப்படி நகையும் அப்படித்தான், மற்ற ப்ராப்பர்ட்டி அப்படித்தான். கால்நடைக்கு தனி ஜக்காத்து இருக்கு, நமக்கு தேவையில்லை, அவ்வளவு ஆறு மாதம் யார்ட்டையும் இல்லை.
ம்.